ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது இந்த ராதாபுரம் கால்வாயில் வந்து நிறைய குப்பை கழிவுகளை வந்து பொதுமக்கள் கொட்டுறாங்க, அதனால் வந்து தண்ணீர் தடைப்படுது, அதனால் வந்து விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தோம். இது சார்ந்து இந்த பகுதியில் உள்ள ஒரு பொதுநல அமைப்பு விவாதித்து அதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதன் முடிவாக இன்றைக்கி வந்து முதற்கட்டமாக அதில் உள்ள குப்பைகளை வந்து நீக்குவதற்கான முதற்கட்ட பணி நடந்துச்சு. இதை வந்து தனக்கர்குளம் ஊராட்சி பசுமை இயக்கம் என்கிற ஒரு பொதுநல அமைப்பு, அதன் தலைமையில் பல தொண்டு நிறுவனங்கள், பல சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து இந்த கால்வாயில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணி இன்றைக்கி நடந்துச்சு. அதில் குறிப்பாக சொல்லணுன்னா, தனக்கர்குளம் ஊராட்சியில் உள்ள சிவசுப்பிரமணியபுரம், கோழியான்குளம், தனக்கர்குளம், நக்கநேரி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் உள்ள ஊர் மக்கள், அழகநேரியில் உள்ளவங்க, கூடங்குளத்தில் உள்ளவங்க என பலதரப்பட்ட மக்கள் வந்து வாலண்டியர்ஸாக வந்து இதில் உள்ள குப்பைகளை அகற்றும் பணியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. கண்டிப்பாக வந்து இதை வந்து பண்ணது ஒரு பெரிய விஷயம். எல்லோரும் வந்து இப்படி வந்து ஜாயின் பண்ணுவாங்களான்னு பார்த்தா முடியாது. ஒருங்கிணைப்பு, அந்த ஒருங்கிணைப்பு வந்து தனக்குளம் ஊராட்சி பசுமை இயக்கம் சிறப்பாக பண்ணி முடிச்சிருக்கு. இது வந்து முதற்கட்ட பணி தான். இது தொடர்ந்து பல இடத்துல வந்து பண்ணதுக்கான பிளான் பண்ணியிருக்காங்க. அது அடுத்தடுத்த நாட்கள் இது சார்ந்து நடைபெறும். ஆனால் வந்து மக்களாகிய நாம் வந்து ஒரு முக்கியமான இதை வந்து கவனத்தில் கொண்டு வரணும். இனியாவது இந்த கால்வாயில் அலட்சியமாக நினைத்து குப்பைகளையோ இல்லை வந்து எந்த ஒரு வேஸ்ட்டாக இருந்தாலும் தயவுசெய்து இந்த பகுதியில் போடுறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இது வந்து நம்ம மற்ற காலகட்டத்தில் மழை இல்லை இந்த தண்ணீர் வராத காலகட்டத்தில் வந்து அலட்சியமாக இதை போட்டுட்டு போயிடுவோம். அது வந்து கடைசியில் எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்துன்னு பாருங்கள். அரசாங்கமே இதுக்கு வந்து இந்த கால்வாய் தூர்வாரணும்னு சொல்லிட்டு 40 கோடி பணம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் ஆச்சு அப்படின்னா அதுவும் தெரியல. ஆகையால் இனியும் இது போன்ற ஒரு நிலமை வராமல் இருக்குன்னா நம்ம மக்களாகிய நாம் தான் வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். தயவுசெய்து உங்களுக்கு தெரிந்த உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். இந்த ராதாபுரம் கால்வாயை வந்து சுத்தமாக வைக்கக்கூடியது நம்மளுடைய கடமை. இது வந்து நம்ம பகுதி, நமக்கான தண்ணீர், நமக்கான கால்வாய். இதை நம்ம எந்த அளவுக்கு சரி செய்து கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு தண்ணீர் கிடைக்கும். தண்ணீர் கிடைச்சிச்சின்னா விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழித்தா நம்மளோட வாழ்வாதாரம் உயரும். அந்த ஒரு கருத்தை கவனத்தில் கொண்டு அனைத்து தரப்பு மக்களும் நண்பர்களும் இனியாவது வந்து இந்த இடத்துல குப்பை போடுறதை ஸ்டாப் பண்ணுங்கள்.
நமது பகுதியை வந்து சுத்தமாக வைக்கக்கூடியது நம்மளோட கடமை. அதை எப்போவுமே மனசில் கொள்வோம். அலட்சியமாக வந்து எப்போவுமே வந்து எங்கேயுமே குப்பை போடாதீங்க. அது குறிப்பாக சொல்லணுன்னா அந்த தண்ணீர் வரக்கூடிய வழித்தடம், இந்த ராதாபுரம் கால்வாயில் குப்பை போடுவதை வந்து யார் போட்டாலும் அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வாக சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி போடுறதுனால இவ்வளோ பெரிய பாதிப்பு வருது அப்படிங்கிறத எப்பவும் விழிப்புணர்வாக இருப்போம். நம்ம பகுதியை சுத்தமாக வச்சா தான் நம்ம நல்லா இருக்க முடியும், நம்ம பகுதி செழிப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த விழிப்புணர்வை வந்து அனைத்து தரப்பு மக்களும் கொண்டு செல்வது இதை பார்க்க இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருடைய கடமை. ஒருங்கிணைந்து செயல்படுவோம், நமது பகுதியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வோம். நன்றி.